24 மணி நேர ICU, பொதுநல மருத்துவம், எலும்பு முறிவு சிகிச்சை, ENT, doctor Sivakumar மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.
பழனியில் கோவிலுக்கு வந்த பெண்ணை தாக்கியதாக கூறி கோவில் காவலாளி கைது செய்யப்பட்டதை கண்டித்து 100க்கும் மேற்பட்ட கோவில் காவலாளிகள் பணிகளை புறக்கணித்து அடிவாரம் காவல் நிலையம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நம் செய்தியாளர் அழகேஷ்குமார். வணக்கம் அழகேஷ்குமார், தற்போது போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் என்ன கோரிக்கை முன்வைக்கிறார்கள்? அவர்களிடம் பேச்சுவார்த்தை ஏதேனும் நடத்தப்படுகிறதா? அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரங்கள்.
பழனியில் நேற்று இரவு கோயிலுக்கு வந்த பெண்ணை கோயில் பாதுகாவலர் தாக்கியதாக கூறி அவரை கைது செய்து அழைத்து வரும்போது 100க்கும் மேற்பட்ட பாதுகாவலர்கள் போலீசாரை சிறைபிடித்து மற்றும் காவல் நிலையத்திற்கு முன் தர்ணா போராட்டத்தில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பழனி கோயில் அனைத்து டிக்கெட் கவுண்டர்களும் மற்றும் பேட்டரி கார்கள், பாதுகாப்பு பணிகள் மற்றும் ரோப்கார் சேவை, மின்னிலு விரைவில் போன்ற அனைத்தையும் பாதுகாவலர்கள் பணி புறக்கணிப்பு செய்து தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் பழனி கோயில் முழுவதும் பக்தர்கள் தவித்து வருகின்றனர். அதாவது நேற்று பழனி கணபதி நகரை சேர்ந்த பிரேமலதா வழக்கறிஞர் என்பவர் தனது குடும்பத்துடன் சாமி தரிசனம் செய்ய வருகிறார். சாமி தரிசனம் செய்து முடித்துவிட்டு மின் இழுவை ரயிலில் டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட் எடுக்க சென்ற போது அந்த ரயிலுக்கு 3 நபர்கள் மட்டுமே செல்ல முடியும் என செக்யூரிட்டி கூறியதாகவும் நாங்கள் 6 பேர் வந்திருக்கிறோம் வழக்கறிஞர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. ரயிலில் அடுத்த ரயிலில் அனுப்பி வைப்பதாக செக்யூரிட்டி கூறியதை அடுத்து இருவரும் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனை அடுத்து மலைக்கோயிலுக்கு சென்ற பிரேமலதா வழக்கறிஞர் தரிசனம் முடித்து மலைக்கோயில் இருந்து கீழே இறங்கி வந்துவிட்டு உள்ளூர் வழக்கறிஞர்களை அழைத்துக் கொண்டு பிரேமலதா மின் இழுவை ரயில் முன்பு நேற்று இரவு போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனை அடுத்து அந்த காவலாளியை போலீசார் விசாரணைக்காக அழைத்து சென்றனர். தற்போது போலீசார் அவரை கைது செய்து கொண்டு செல்லும் வழியில் அடிவார காவல் நிலையம் முன்பு 200க்கும் மேற்பட்ட பாதுகாவலர்கள் ஏசி லட்சுமி அவர்கள் தலைமையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் கைது செய்து கொண்டு வரும் வாகனத்தில் ஏற்ற கொண்டு வரும் பொழுது அவர்களை போலீசாரை சிறைபிடித்தும் மற்றும் காவல் நிலையம் முன்பு முற்றுகை செய்தும் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அவர்கள் என்ன கூறுவது என்னவென்றால் அவர்கள் பொய்யான தகவல்கள் கொடுப்பதாகவும் மற்றும் பொய் புகாரின் அடிப்படையில் அந்த பெண்ணையும் கைது செய்ய வேண்டும் எனவும் காவலர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் வழக்கறிஞர்களும் தற்போது கோர்ட் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி அழகேஷ்குமார்.
மகளிர் நல பிரிவு 24 மணி நேர சாலை விபத்து சிகிச்சை, நீரிழிவு சிகிச்சை, டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.